ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா eleventh standard advance தமிழ் சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து part two அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகேவா? இயல் இரண்டில் தமிழ் சிறுகதை தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். ஓகேவா? சிறுகதை அப்படிங்கிறது நமக்கு வந்து பகுதி ஈயில் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து கவர் ஆகும். லாஸ்ட்டு நடந்த குரூப் ஃபோர்லேயுமே இது வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகேவா? இந்த லெசனில் பர்டிகுலராக இந்த சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிறது வந்து. ஓகே, ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இதில் வந்து இந்த சிறுகதை வந்து எப்படி தோற்றம் அடைந்தது, அதோட வளர்ச்சி எப்படி, அதோட காலகட்டங்கள் ஒவ்வொரு காலமாக எப்படி வந்து வளர்ச்சி அடைந்தது அப்படிங்கிறது தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தொல்காப்பியத்திலே ஒரு வரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பொருள் மரபில்லா பொய்மொழியானும் பொருளோடு புணர்த்த நகைமொழியானும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்கதா சொல்கிறாங்க. அதாவது சிறுகதையை பற்றி தான் அப்படி சொல்கிறாங்க. அதாவது கற்பனை கண கலந்த புனைவு மொழியாக, அதுதான் வந்து பொருள் மரபில்லா பொய்மொழியானும். அது பொய் மொழி அப்படின்னாலே கற்பனை தான் இல்லையா? கற்பனை கலந்த புனைவு மொழியாகவும், அது யானையும் குருவியும் தமக்குள் நட்பு பாராட்டி பேசிக்கொள்வது போல. ஸோ இது வந்து ஒரு ஃபிக்ஷன் இல்லையா, புனைவு அந்த மாதிரி. அடுத்தது வந்து பொருளோடு புணர்ந்த நகைமொழி யானும் உண்மை கலந்த வேடிக்கை பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்கதா சொல்கிறாங்க. இதே மாதிரி வந்து பாரதியார் அவர்கள் காக்காய் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை எழுதியிருந்தா எழுதியிருந்தாங்க எழுதியிருந்தாவும் சொல்லுவாங்க. அது போல் ஆறில் ஒரு பங்கு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பாரதி அவர்கள் எழுதியிருப்பார். அடுத்தது பாருங்கள், சிறுகதை வந்து மேலை நாடுகளோட இலக்கிய வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உலக சிறுகதைகள் அமைந்த வடிவத்தை பின்பற்றி தான் வந்து தமிழுடைய சிறுகதைகளும் எழுதப்பட்டன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? சிறுகதை அப்படிங்கிறது ஒரு ஒரு நிகழ் நிகழ்வு நிகழ்ச்சி, ஒரு மனநிலை, ஒரு சிக்கல், அதை பற்றி சொல்லக்கூடியது தான் சிறுகதை அப்படின்னு ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ படிக்கக்கூடியவங்க அந்த லாஸ்ட்டு அந்த புக்கோட அந்த கதையோட இறுதி பகுதியில் அந்த வாசகன் ஊகித்து அறியாத ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. கிளைமேக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த கிளைமேக்ஸ் வந்து யூ ஊகித்தறியாத முறை முறையில் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அது ஜஸ்ட்டு சும்மா தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். வாவேசு என்று அழைக்கப்பட்ட வரகநேரி வேங்கட சுப்பிரமணியம் எழுதிய குளத்தங்கரை அரச மரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வருஷம் பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் சிறுகதைக்கான வடிவ அமைதியுடன் வெளிவந்த முதல் சிறுகதை எதுன்னு கேட்டாங்கன்னா வாவேசு ஐயர் வந்து எழுதினது தான். ஓகேவா? அதுக்கு முன்னாடி பாரதி எழுதியிருந்தாலும் இதுதான் வந்து அந்த சிறுகதைக்கான ஒரு அந்த வரைமுறைகளோட அந்த ஒரு கரெக்டான அமைவில் வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அதுதான். ஓகேவா? சிறுகதைக்கான வடிவ அமைதியுடன் வெளிவந்த முதல் சிறுகதை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அரச மரம் வந்து பேசுவது போல் அமைந்தது அந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சமகால சிக்கலை நுட்பமாக பேசி செல்லக்கூடிய ஒரு சிறுகதையாக இருக்குது. ஓகேவா? அதே டைமில் அ மாதவையா அவர்களுடைய சிறுகதையும் தொடக்ககால சிறுகதைகளாக அறியப்படுகின்றன. ஸோ அந்த தமிழ் சிறுகதை படைப்பாளர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு தலைமுறையாக வந்து பிரிக்கிறாங்க, ஃபைவ் ஜெனரேஷனாக பிரிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது பாருங்கள், நவீன இலக்கியத்தை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர். இது வந்து முதல் தலைமுறை. ஓகேவா? First generation.
குரூப் ஃபோரில் இதுதான் கொஷினாக கேட்டிருந்தாங்க. ஓகேவா? குரூப் ஃபோர் எழுதிருந்தீங்க அப்படின்னா தெரியும். தமிழ் நவீன இலக்கியத்தை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். ஓகேவா? ஸோ பாருங்கள், இது வந்து புக்கில் ஹைலைட்லாம் பண்ணல. நமக்கு ஸ்கூல் புக்கில் சில பாயிண்ட் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க இல்லையா பிங்கிஷில். ஆனால் வந்து இது வந்து ஹைலைட்லாம் பண்ணல, ஜஸ்ட்டு ஃபஸ்ட் லைனில் இருக்கக்கூடியது அப்படியே தூக்கி கொஷினை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? கொஷினாக செட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் ஃப்ரேம் பண்ணுறாங்க கொஷின்ஸு. ஸோ நம்ம படிக்க வேண்டியதை கொஞ்சம் எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது எழுத்தாளர்களான நா. பிச்சமூர்த்தி, மௌனி, கூப்ப ராசகோபாலன், பி எஸ் ராமையா, சிதம்பர சுப்பிரமணியன் இவங்க இவங்க எல்லாமே, நா. பிச்சமூர்த்தி இவங்க எல்லாமே வந்து முதல் தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்தை சேர்ந்தவங்க. ஓகேவா? சிறுகதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது எந்த இதழ்னு கேட்டாங்க அப்படின்னா மணிக்கொடி இதழ். ஓகேவா? இவங்க எல்லாமே மணிக்கொடி இதழில் எழுதினவங்க. மணிக்கொடி காலம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய காலத்தை வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கல்கி அவர்கள் வந்து பொழுதுபோக்கு நிறைந்த ஒரு கதைகளை எழுதுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், லாஸ்ட் லைனில் கொடுத்துருக்காங்க. கல்கி பொழுதுபோக்குத்தன்மை கொண்ட கதைகளை எழுதியிருக்காரு. புகழ்பெற்ற லட்சியவாத கதைகளை படைத்தவங்க மீதி எல்லாருமே நான் பார்த்த சாரதி, அகிலன் எல்லாமே. ஓகேவா? அடுத்ததாக இரண்டாம் தலைமுறை பாருங்கள். புதிய தலைமுறை சாரி புதுமை பித்தனை தொடர்ந்து லாசாரா, கானா Subramaniam, Sisu Chellappa, M V Venkatram, R S R Shanmugam Sundaram இவங்க எல்லாமே வந்து இரண்டாம் தலைமுறையில் வந்திருப்பாங்க உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதே காலகட்டத்தில் இரண்டாம் தலை தலைமுறையில் பெண்களும் பெண் எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குமுதினி, ராஜலட்சுமி இவங்க எல்லாமே வந்திருப்பாங்க. ஓகேவா? T P Rajalakshmi, Kumudini, one second, இவங்க எல்லாமே வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ முக்கியமானதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தலைமுறை அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது மூன்றாவது தலைமுறை பாருங்கள். ஸோ இதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும், கொஞ்சம் ஏதாவது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா மூன்றாம் தலைமுறையில் முன்னோடிகள் போட்ட பாதையில் வேகம் பிடித்த தமிழ் சிறுகதை அதன் உச்சங்களை தொட்டது. ஒரு இந்த காலகட்டத்தில் தான் வந்து, அதாவது மூன்றாவது தலைமுறையில் தான் அந்த சிறுகதையோட வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கு, உச்சம் தொட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எளிய மனிதர்களின் பண்பு நலன்களை நுட்பமாக பதிவு செய்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. யார்? கு அழகிரிசாமி. ஓகேவா? எளிய மனிதர்களோட பண்பு நலன்களை நுட்பமாக பதிவு செய்தது கு அழகிரிசாமி. சொற் சித்திரங்களை படைத்தவர் நகுலன். ஓகேவா? மனித உறவுகளையும் மன சஞ்சலங்களையும் சித்தரித்தவர் ஜானகிராமன். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? மனித உறவுகளையும் மன சனல் சலனங்களையும் சித்தரித்தது தி ஜானகிராமன். ஓகேவா? சிறந்த வடிவ ஓர்மையுடன் எழுதியவர் வந்து சுந்தர ராமசாமி. பெருநகர மக்களோட அந்த வாழ்வியலை பற்றி சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தர மக்களோட வாழ்வை சொன்னது அசோகமித்திரன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வலியும் அவமானமும் நிறைந்த வாழ்வியலை பதிவு செய்தவர் நாகராஜன். தன் கிராமிய பின்புலத்தை கத களமாக்கி கொண்டு வட்டார மொழியில் கதை சொல்வது, இதை நம்ம சொல்லிடுவோம் கீரா அப்படின்னு சொல்லிட்டு கி ராஜநாராயணன். பெருநகர வாழ்வியலை பெரிதும் எழுதியவர். இது நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்கு இல்லையா, கீரா அவர்களை பற்றி கோபல்லபுரத்து மக்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார் இல்லையா. பெருநகர வாழ்வியலை எழுதிய இந்திரா பார்த்தசாரதி. கற்பனை தவிர்த்த இயல்புவாத படைப்புகளை தந்த நீல பத்மநாபன். குழந்தை உளவியலை கதைகளாக்கிய சார்வாகன். ஓகேவா? இதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கல, அதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஓகேவா? அண்டர்லைன் பண்ணிக்கிறத ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பார்வையாளனாக வாழ்வை நேரடியாக பதிவு செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கரிச்சான் குஞ்சு. இதில் ஒரு பாயிண்ட் நான் பா இந்த ஹைலைட் பண்ணல, பார்த்துக்கோங்க. அதாவது நாஞ்சில் நாட்டு மக்களின் வாழ்வை எழுத்தில் பதிவு செய்தவர் யாருன்னு கேட்பாங்க. ம அரங்கநாதன். ஓகேவா? மனிதர்களோட மன ஓட்டங்களை எழுதிய சா கந்தசாமி. ஸோ இதெல்லாம் வந்து எளிய மனிதர்களோட மன ஓட்டங்களை எழுதியவர் சா கந்தசாமி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு தடவை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஓகேவா? மேபி மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம். ஸோ அதனால் ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா முற்போக்கு எழுத்துக்களால் மக்களுடன் நேரடியாக விவாதித்த ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் அப்படிங்கிறதுனால நம்ம ஈஸியாகவே சொல்லிடலாம். இது வந்து நமக்கு வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். தம் கூர்மையான படைப்புகளால் பெரும் புகழ் பெற்றார். ஓகேவா? யார்? ஜெயகாந்தன். ஓகேவா? ராஜம் கிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து அந்த டைமில் எழுதின பெண் எழுத்தாளர்கள்னு சொல்கிறாங்க. அனுத்தமா, லக்ஷ்மி, கோமகள், ராஜம் கிருஷ்ணன், சூடாமணி. நமக்கு லக்ஷ்மி தெரியும், அம்பைன்னு சொல்லி சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவைங்கிறதுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பாங்க இல்லையா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன். ஸோ அவங்க லக்ஷ்மி, கோமகள் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது இல்லையா, நார்மல் தமிழ் புக்கில். ஸோ அனுத்தமா அப்படிங்கிறவங்க இவங்களை பற்றி இன்னொரு விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அனுத்தமா அப்படிங்கிறவங்க பற்றி. நான்காம் தலைமுறை பாருங்கள், ப்ரீவியஸ் இயரில் கொஷின் கேட்டிருக்காங்க அனுத்தமா பற்றி. நான்காம் தலைமுறை அப்படிங்கிறது இத்தலைமுறை எழுத்தாளர்களில் பெரும்பாலானோர் மென் மென்மையான மொழியில் வாழ்வின் நுட்பமான தருணங்களை எழுதினார். எந்த தலைமுறைன்னு கேட்பாங்க. ஃபோர்த்து ஜென்ரேஷனில் தான் பெரும்பாலானோர் மென்மையான மொழியில் எழுதியிருக்கிறாங்க. ஓகேவா? வண்ண நிலவன், வண்ணதாசன், விட்டல் ராவ், பூமணி, நாஞ்சில் நாடன், ஆதவன், பிரபஞ்சன், திலீப் பேர்லாம் ஞாபகம் வச்சுக்க வேணாம், ஜஸ்ட் என்னன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மென்மையான மொழியில் எழுதின தலைமுறை நான்காம் தலைமுறை. ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயகாந்தனுக்கு பின் எழுதிய சிறந்த முற்போக்கு படைப்பாளிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தர்வன், தமிழ்ச்செல்வன், மேலாண்மை பொன்னுசாமி. மேலாண்மை பொன்னுசாமி சூடிய பூ சூடர்க்கு அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார் இல்லையா. ஸோ மிக நவீனமான புனைவு நடையை கொண்டவர் தான் ரங்கராஜன் என இயற்பெயர் கொண்ட சுஜாதா. ஓகேவா? பெண்ணியவாத எழுத்தாளர்களாக அறியப்பட்ட அம்பை, திலகவதி போன்றோர் அறியப்பட்டனர். அவர்களை தொடர்ந்து வாசந்தி, சிவசங்கரி, இந்துமதி ஆகியோருடைய படைப்புகளும் குறிப்பிடத்தக்கவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது ஐந்தாம் தலைமுறை பார்த்துக்கோங்க. ஓகேவா? முதல் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை, நாலாம் தலைமுறை படிச்சுக்கோங்க கண்டிப்பாக. ஐந்தாம் தலைமுறையில் எஸ்ரா வருவார், ஜெயமோகன் வருவார். எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன் ஆகியோர் இலக்கிய வாசிப்பை பொது வாசகர்களுக்கு கொண்டு செல்லவர்கள் சென்ற சென்றவர்கள் யாருன்னு கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, ஒரு ஆப்ஷன் கொடுத்து கூட கேட்கலாம். எஸ் ராமகிருஷ்ணனும் ஜெயமோகனும். ஓகேவா?
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒவ்வொரு சிறுகதையை பற்றி நமக்கு வந்து ரொம்ப ப்ரீஃபாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப படிக்கணும்னு தேவையில்லை. அதாவது சிறுகதை எழுதும் கலை, அதுக்கப்புறம் இந்த டாபிக் பாருங்கள், சிறுகதை வாசிப்பும் திறனாய்வும். ஸோ இந்த அளவுக்குலாம் நமக்கு வந்து தேவையில்லை. நமக்கு ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஐந்து தலைமுறைகளில் யார் யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த lesson of book back questions அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்து தான் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதையுமே நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இந்த இதுக்கு அடுத்தது இருக்கு இல்லையா, அந்த குட்டி குட்டி லெசன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ இதை வந்து நான் நான் வந்து படிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதை படிச்சுட்டு உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் ஹைலைட் பண்ணி அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நீங்கள் இதில் கொடுத்துருக்க ஹைலைட்டட் பாயிண்ட்டை ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஓ அட்லீஸ்ட் ஒரு ஒன் பேஜ்க்குள்ளே குட்டியாக ஷார்ட் நோட்ஸ், மைக்ரோ நோட்ஸாக நோட் பண்ணி ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஏன்னா நீங்கள் இந்த இதுலேருந்து நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக கொஷின் வந்து வரும். ஓகேவா? இதில் நான் சொன்னது முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் உங்கள் புக் பேக்லேயுமே கேட்டிருக்காங்க. நான் புக் பேக் முன்னாடி பார்க்கல, இப்போ தான் பார்த்தேன். ஸோ அதுலேயுமே வந்து இதே மாதிரி கண்டென்ட் தான் கொஷினாக கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன்னா புக் பேக்கோட ஆன்சர் வந்து சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்த லெசன் நம்ம அடுத்த மூன்றாவது இயலை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேவா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா கவிதை, நாட்டுப்புற பாடல், கவிதை அந்த போன வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்த்தோம். இந்த இதில் இந்த வீடியோவில் சா தமிழ் சிறுகதை தோற்றம் வளர்ச்சியும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேர்ட் லெசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாடகக்கலை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாடகக்கலையும் நமக்கு சிலபஸில் கண்டிப்பாக உண்டு. அடுத்து இலக்கணவியல். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொன்றா கவர் பண்ணிடலாம். நான் அடுத்த வீடியோவை உங்களுக்கு என்ன கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம செகண்ட் லெசனோட கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா குட்டி குட்டி லெசன்ஸ், அதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அண்ட் then book back, ஓகேவா? அந்த புக் பேக்கும் நம்ம வந்து கவர் பண்ணி முடிச்சிடலாம். First lesson and second lesson ரெண்டு லெசனுக்கும் கவிதை இயல், கதை இயல் ரெண்டுத்துக்குமே வந்து புக் பேக்கோட ஆன்சரை நோட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அதேமாதிரி வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்லேயே புக் பேக்கை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம தேர்ட் லெசன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? நான் முதல்ல படித்து பார்த்துட்டு ஹைலைட்டட் பாயிண்ட் மட்டும் எடுத்துகிட்டு வரேன். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ நம்பி வந்து நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? ஸோ தேவையில்லாமல் கண்டென்ட் நான் எதுவுமே வீடியோவில் பேச மாட்டேன், நீங்கள் வேணால் பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லா படிங்க. All the best. Be focus, be confident. Thank you. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்க group two, group two, two A படிச்சிருந்தாங்க, மறக்காமல் நம்மளுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து போகிறதுக்காக அது ஷேர் ஆகும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். Thank you. ஓகேவா?